சுந்தரனே தண்டபாணித் தெய்வமே கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரோ ஏழையைக் காத்திடப்பா ஏத்துகிறேன் உண்ணாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பெயர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவன மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நா பேரவே ஏத்திடுவேன் நின் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டுடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் நாதபடி எங்குமே முருகன